ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்திசுரோ. இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மளிகை கடை ஜாமானெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அந்த வீடியோ தான் வந்து வரப்போகுது. ஸோ அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கான பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரோ, எதில் எது எடுத்து முதல்ல போட்டேன்?
வரமிளகாத்தூள்
ரொம்ப காரமாக இருக்கிறத முதல்ல எடுத்து போட்டிருக்கிறான்.
அப்படி இல்லை, அப்படியே லைனாக எதுவும் இல்லைன்னு பார்க்குறேன்.
நீட்டாக இருக்குல்ல?
அடுக்கி வச்சிருக்காங்க அப்படி. அப்புறம் இந்த பக்கம் பார்க்கணும்.
ஆமாம், மறுபடி மறுபடி இந்த லைனுக்கு வரக்கூடாது. ஒரே லைனில் அப்படியே ரெண்டு பக்கம் பார்த்து எது எது வேணுமோ வீட்டுக்கு தேவையோ டக்குன்னு எடுத்து உள்ள விட்றோம். நல்ல வேளை இன்றைக்கி செல்லு பிடிச்சதுனால கூட அவ கையில் இருக்குது. இல்லைன்னா கூட என் கையில் கொடுத்து விட்டு போட்டு லோடு அதிகமாயிடும்.
ஏ போதுங்களா?
என்னடா ரவை பக்கத்தில் இருந்துட்டு நான் கோதுமை ரவை வாங்கலேன்னு நினச்சி எடுத்து போட்டாச்சு.
இது வந்து மாங்காய். அடுத்தது வந்து இது வந்து எமர்ஜென்சி தேவை.
ஆமாம், இந்த ரவை மட்டும் நமக்கு கொஞ்சம் செட் ஆகாது. சரி பரவாயில்ல. இது மைதா ஓகே, அது இருக்குது.
மழைக்காலம்
அது பஜ்ஜி மாவு தேவைப்படும். அப்பளக்கட்டை இருக்குது. வேறு என்ன நிறைய என்ன கம்பு தானிய வகைகள்லாம் நிறையா இருக்குது.
எல்லாம் வேணும்
குதிரைவாலி சோப்பு இருக்குது.
இருக்குல்ல. எப்பா இடிச்சிட மாட்டேப்பா.
ஆமாம், இடிக்குது டங்கு டங்கு.
ஆமா, அங்க ஒரு முப்பத்தி ஒன்பது ரூபா.
ஜாமானெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இந்த வீடியோ வந்து எடுக்கிறோம். என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தேவைங்கிறது மட்டும் தான் நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா ஒன்று ஒன்று இருக்குங்க, உடைக்காமல் இருக்குது. அதனால் வந்து அது இருந்தாலும் அது இல்லாதது எது வேணுமோ அது மட்டும் தான் நான் வாங்கியிருக்கேன். இருக்க இருக்க வாங்கி போட்டெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டேன் நான். இல்லாத மட்டும் தான் வாங்கியிருக்கேன். என்ன வாங்கியிருக்கேன் பார்க்கலாங்களா? இது எல்லாமே வந்து நம்ம துணி துவைக்கிறது இதெல்லாம் இருக்குது. இது அப்புறம் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வரகு நூடுல்ஸ். இந்த நூடுல்ஸ் பாக்கெட் வந்து ஒன்று வாங்கியிருக்கேன், வரகு நூடுல்ஸ்ன்னு சொல்லிட்டு. இது இதுக்கு முன்னாடி நான் ட்ரை பண்ணது கிடையாது, மொதல் டைம் வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி செஞ்சு கொடுக்கலாம், லீவுலெல்லாம் வீட்டில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அப்போல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா ஒரு இதாக வந்து சாப்பிடுவானுங்க. ஸ்கூலுக்கு கிளம்புற டயத்துலலாம் அது அவசர அவசரமாக செய்ய முடியாது. சரி அதனால சொல்லிட்டு இது ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ஒரு பாக்கெட் வந்து அறுபத்தி அஞ்சு ரூபா வரகு நூடுல்ஸ் பாக்கெட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த ராய் சேமியா, பெரிய தம்பிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் ராய் சேமியா. இது வந்து இந்த நைட் டைம்லலாம் வந்து செஞ்சேன்னா இது கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் இருந்தால் சாப்பிட்டுப்பாங்க. அதனால் வந்து இது வந்து ரெண்டு பாக்கெட்டு. அதாவது பார்த்திங்கன்னா தேவைக்கு ஏற்படுறது மட்டும் தான் வாங்கிக்குவேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வந்துட்டு மஞ்சப்பொடி. மஞ்சப்பொடி வந்து இல்லைன்னு சொல்லிட்டு மஞ்சப்பொடி ஒரு பாக்கெட்டு. அதிகமாக வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறது மஞ்சப்பொடி ஒன்று. மஞ்சப்பொடி ஒன்று வந்து ஒன்று வாங்கிட்டேன், ஒரு பாக்கெட் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த கடுகு, க உளுந்த பருப்பு, கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு உளுந்த பருப்பு சாப்பாடெல்லாம் தாளித்து கொடுக்குறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ரெகுலராக யூஸ் பண்ணுறது தான். முடிஞ்சு தீர்ந்து போச்சு, அதனால் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கடுகுங்க, தொண்டை கட்டுதுங்க வந்து. அப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏ இது எல்லாமே இருக்குங்க. இப்போ தான் ரீசெண்டாக வாங்கிட்டு வந்து எல்லாமே போட்டு ஃபுல்லாக வச்சுருக்கேன். அதனால் வந்துட்டு சரி அது அது தெரிஞ்சிச்சுன்னா அடுத்தது போடுறது போடுறதுக்கு வேணும் இல்லைங்களா, அதனால வந்து வாங்கிட்டு எக்ஸ்ட்ரா வந்து இது வச்சுருக்கேன் வாங்கிட்டு வந்து. அடுத்தது பார்த்திங்கன்னா உளுந்து கால் கிலோ. உளுந்து வந்து ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அஞ்சு கிலோலாம் வாங்கி போட்டுக்கிறதுல மாவு ஆட்டுறோம்னு நினச்சா போய் உளுந்து போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்து வச்சுப்போம். உளுந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் நீ அடுத்தது மாவு ஆட்டுறதுக்காக. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து தனியா. இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ரசம் ரசம் வைக்கிறதுக்கு, மல்லிக்காப்பி வைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம் மல்லி. ஏன்னா இது ஒரு பாக்கெட் எக்ஸ்ட்ரா இருந்தது இதுக்கு முன்னாடி வாங்கினது, அதை உடச்சி போட்டிருக்கேன். அடுத்துக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ரவை. ரவை வந்து யார் வீட்லேயும் இல்லாமல் இருக்காது, வெள்ளை ரவை. ஏன்னா வந்து ரவை வந்து அவசரத்துக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிப்போம், அதுக்காக ரவை, வெள்ளை ரவை. அப்புறம் பார்த்திங்கன்னா கோதுமை ரவை. இது ரெண்டுமே வந்து இது அரை கிலோ பாக்கெட்டு, இதுவும் அரை கிலோ பாக்கெட்டு வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து சிக்கன் மசால் பொடி, வரமிளகாத்தூள். சிக்கன் மசால் பொடி எதுக்கு அப்படின்னா மோஸ்ட்லி வந்துட்டு ஏதாவது காய், உருளைக்கிழங்கு வறுவலுக்கு இதுக்கு எல்லாமே போடுவேன். அப்புறம் வந்து தக்காளி வதக்கலுக்கு இதெல்லாம் போடுவேன். அதனால் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். அதனால் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் மிளகாய் தூள், வர மிளகாத்தூள்.
வரமிளகாத்தூள், அப்புறம் பெருங்காயம். பெருங்காயம் டெய்லியும் வந்து நம்மளோட சமையலில் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதனால் ஆல்ரெடி இது ஒரு ஒன்று இருக்குது டப்பி, இன்னொரு டப்பி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்தது வந்து வெள்ளை சுண்டல். வெள்ளை சுண்டல் வாரத்தில் ஒரு தடவைனாச்சும் நான் வந்து செஞ்சுருவேன். ஊற போட்டு குழம்பு வைக்கலைனாலும் ஊற போட்டு தம்பிகளுக்கு வந்து தாளித்து கொடுத்துருவேன். அப்புறம் தட்டைப்பயிர். தட்டைப்பயிர் வந்து கடைஞ்சா சாப்பிடவே மாட்டாங்க. இதை ஊற வச்சு வேக வச்சு கொடுங்க சாப்பிடுவாங்க, நீயா நானான்னு. அதெல்லாம் தட்டைப்பயிர் வந்து தட்டைப்பயிர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்து பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை வந்து சட்னிக்கு போடுறோமோ இல்லையா, பாதியெல்லாம் வாயிலே அரைச்சிடுவாங்க பொட்டுக்கடலை. அடுத்தது பஜ்ஜி மாவு. இந்த பஜ்ஜி மாவு எதுக்கு அப்படின்னா, இனி வந்து மழை சீசனில் பரணியெல்லாம் வீட்டில் இருந்தானா ஏதாவது சூடாக சாப்பிடுவோம் போல் இருக்குது, பஜ்ஜி போண்டா சுட்டு கொடுங்க அப்படிங்குவான். சரி அப்போதைக்கு வந்து நம்ம கடைக்கு ஓடணும்ல, அதனால வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். கேட்பானுங்க, இன்னும் பார்க்கல பரணி. அப்புறம் இந்த பட்டை, இது வந்து என்ன பூன்னு தெரியலையே, இது பேர் எனக்கு சரியாக தெரியல இது. அப்புறம் அன்னாசி பூ, கிராம்பு, அப்புறம் லவங்கம். அப்போ கிராம்பு சொல்லிட்டுனா லவங்கம். இது வந்து என்னன்னு தெரியலையே, இது பேரும் எனக்கு தெரியல. இது வந்து மிளகு. அதிகமாக மிளகு தான் நாங்கள் வந்து செலவு பண்ணுவோம். டெய்லியும் ரசம் வைக்காமே இருக்க மாட்டோம். ரசத்துக்கு மிளகு, மிளகு ரசம் வச்சுருவோம் ஒரு கலைக்கு. ஒரு கலைக்கு வந்து ஆம்லெட்டில் போட்டால் மிளகு இது பண்ணி போடுவோம். அடுத்தது வந்து கடலெண்ணெய் எமர்ஜென்சிக்கு வந்து வாங்கியிருக்கேன் இந்த கடலெண்ணெய். இல்லைன்னா வந்து இந்த செக்கில் வாட்டுற கடலெண்ணெய் வாங்கி ஊற்றி வச்சுப்பேன் நான் கடலெண்ணெய். என்ன அப்படின்னா இப்போது இந்த மாதம்னு கூட சொல்ல முடியாது, இது வந்து இருக்க இருக்கவே நான் வந்து இது தேவைன்னு சொல்லி நான் வந்து வாங்கிட்டு வந்துருக்கிற மளிகை கடை ஜாமானுங்க. இது காமிச்சுருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா shampoo, head and shoulder shampoo தம்பிளுக்கு. அப்புறம் கம்ஃபோர்ட், மழை காலத்தில் அதிகமாக யூஸ் பண்ணுறது கம்ஃபோர்ட். இது வந்து இந்த ஃப்ளேவர் தான் நாங்கள் வாங்குறதே. இந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குமான்னு சொல்லி சொல்லுங்கள். நாங்கள் இதான் வாங்கிட்டு இருக்கிறோம். இது எங்களுக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருக்கு, அதனால் வந்து வாங்கியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பவர் சோப், பத்து ரூபா பவர் சோப். அடுத்து வந்து ரின் பவுடர், அது வந்து க்ளோஸ்அப் பேஸ்ட்டு, அப்புறம் இந்த விம் பாத்திரம் கழுவுறது. இதுதாங்க மளிகை கடை ஜாமானம் வாங்க போய் இதுதான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுவே எவ்வளோ வந்திருக்கு தெரியுங்களா? ஆயிரத்தி முப்பத்தி ஒம்பது ரூபா. கிட்டத்தட்ட நான் வந்து மளிகை கடை ஜாமானை வாங்கின வீடியோ எப்போ போட்டேன்னு பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இப்போ தான் போடுறேன். ஏன் அப்படின்னா வந்துட்டு அடிக்கடி தீரதை வந்து நாங்கள் போய் வந்துட்டு டக்கு டக்குன்னு வாங்கிடுறோம்.
அதை வந்து சேர்த்தி வச்செல்லாம் வாங்க மாட்டோம். நீங்கள் சொல்லலாம், அக்கா நீங்கள் வந்து எல்லாமே வந்து க அதோட அளவுகள் வந்து அதிகமாக வாங்கிக்கலாம்ல நீங்கள், அப்போ வந்து உங்களுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரப்போ ரெண்டு மாதம் கழிச்சு நீங்கள் ஜாமானை வாங்கலாம்லன்னு கூட நீங்கள் வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா வந்துட்டு சில பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா உளுத்து போயிடுதுங்க. அதனாலே வந்துட்டு நான் வந்து அதை வந்து தேவைக்கேற்ப மட்டும்தான் வாங்கிப்பேன். மீதியெல்லாம் வந்து அது தீந்துருச்சா உடனே போய் வந்து மளிகை கடையில் போய் வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்க, முந்தா நாள் தான் கல்லுப்பு, தூளுப்பு, அதுக்கப்புறம் இன்னும் என்னமோ வேணும்னு சொல்லி நான் வந்து வாங்கிட்டு வந்து போட்டு வச்சுருக்கிறேன். அது அப்படி தான் நான் தீ கொஞ்சம் இருக்க இருக்கையில் இப்போ வாங்கிட்டு வந்து போட்டுக்கிறனால வந்து நான் மளிகை கடை ஜாமான் வாங்குறப்போ எனக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அந்த காசு. இப்போ இந்த ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோமா, இதெல்லாம் வந்து இன்னும் எனக்கு எப்படியும் இன்னும் ரொம்ப நாளைக்கு வரும். ஏன்னா இந்த தாளிப்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். சீரகம் மிளகெல்லாம் இருக்குது, ஆனால் இருந்தாலும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு எங்களுக்கு வரும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து அப்போதைக்கு அவசரத்துக்கு சாப்பிட்றதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதெல்லாம் ஒரு மளிகை கடை ஜாமானமாக்கா அப்படின்னு சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் இது மாதிரி வாங்கி பழகிட்டோம், இதுதான் வாங்கிட்டுருக்குறோம். இன்னும் வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வாங்கி சமைக்கலான்னா வந்து அந்த மாதிரி சமைச்சது கிடையாது. அப்படியே பார்த்தீங்கன்னா நிறையா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பெருசு பெருசாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அங்கே வேணால் நல்லா நிறையா வெரைட்டி வெரைட்டியாக நிறையா இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வாங்கலாமா, இதை வாங்கி செஞ்சு பார்க்கலாமா, அதை வாங்கி செஞ்சு பார்க்கலான்னு தான் வாங்கிட்டு வருவோம். ஆனால் வந்து அதெல்லாம் செய்யறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம ஒன்று செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா அதை மறந்துடுவோம். அப்போ அந்த பொருள் பார்த்திங்கன்னா வந்து உளுத்து போயிருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் தான் அதை யூஸ் பண்ணல அப்படின்னா இது செல்லு பிடிச்சிரும். அதனால் வந்து அளவாக வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணிக்கிறதுங்க. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து வாங்கியிருக்கேன், நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்களாம் எப்படி மளிகை கடை ஜாமானை வாங்குறீங்க, எப்படியெல்லாம் வந்துட்டு வீட்டில் வந்து என்ன சொல்கிறது, அந்த என்னமாம்மா எப்படி வாழ்கிறீங்க அப்படின்னு அது என்ன சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, ஆ எப்படி நீங்கள் வந்து பட்ஜெட் போட்டு வாழ்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
பட்ஜெட்டா?
இன்னும் காய்கறிகள் வந்து இதில் வந்து இன்னும் ஆட் ஆகலை. அது வந்து காய்கறி வாரம் ஐநூறுரூவா, அதனால் சந்தை போட்டுருவாங்க. சந்தையில் வந்து ஐநூறுரூவா கொண்டு போனோம்னா எல்லா காய்களும் கூரில் எல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டோம்னா ஒன்று ஒரு சில நாள் வந்து ப பதினஞ்சு நாளைக்கு இருக்கும். அப்புறம் வந்து அதுக்கப்புறம் முடிஞ்சுன்னா போய் வாங்குவோம். ஏன்னா கா காய்கள் வாங்குகிற அளவுகள் பொறுத்து தான். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா இல்லைன்னா வாரம் வாரம் போய் ஐநூறுரூவாய்க்கு அந்த வாரம் ஃபுல்லாக ஸ்கூல்லாம் இருந்தால் ஸ்கூல் டேஸில் வந்து அதிகமாக காய் செலவாகும் பார்த்தீங்களா. அப்போ வந்து காய் பத்தாத மாதிரி இருக்கும். ஸ்கூல் டேஸ் இல்லாமல் லீவில் இருக்கிறப்போ வந்து காய் வந்து மிஞ்சின மாதிரி இருக்கும். ஏன்னா இடையில வந்து ஏதாவது முட்டை குழம்பு, கறி செய்வோம், ஏதாவது வந்து பிரியாணி இந்த மாதிரிலாம் இடையில இடையில நம்ம செய்கிறப்போ என்ன ஆகுதுன்னா வந்துட்டு அந்த காய்கறிகள்லாம் மிச்சமாயிரும். ஸோ இப்படி தான் வந்து நான் வந்து என்னோடய சமையலுக்கெல்லாம் நான் வந்து இது பண்ணிகிட்ருக்கேன். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வந்துட்டு பாசிப்பயிறு தோசையெல்லாம் வந்து நான் வந்து செஞ்சிட்ருந்தேன். இப்போ ரொம்ப சோம்பேறித்தனமாக போச்சு, இப்போலாம் அதையும் செய்யறதில்ல. அப்புறம் சோள தோசை, கம்பு தோசை, அப்புறம் கோதுமை ஆட்டி தோசை சுடுவேன், அடை தோசை, இத்தனையும் வந்து தம்பியை கை குழந்தையா வச்சுக்கிட்டுலாம் செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ என்னால் செய்ய முடியல. இனிமேல் வந்து எல்லாம் ஒன்றா வந்து நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் எப்படி மளிகை கடை ஜாமானை வாங்கி நீங்கள் எப்படி வந்து பட்ஜெட் போட்டு உங்களோட ஃபேமிலி வந்து நீங்கள் ரன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் வந்து நீங்கள் சொல்லலாம். இப்படி இல்லைக்கா அப்படிக்கலாம் நீங்கள் சொல்லலாம். திட்டுறவங்களை தான் திட்டிடுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். உங்களை வந்து விடைபெறுறது உங்கள் கார்த்தி சரோ. பாய். அப்புறம் அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் சோப்பெல்லாம் வந்து வாங்கலை. ஏன் தெரியுங்களா? குளிக்கிற சோப்பெல்லாம் வந்து இப்போ தான் வந்து நேற்று தான் மாமா எனக்கு, அவருக்கு, தம்பிகளுக்கு ரெண்டு பேர்த்துக்கு, அத்தைக்கு இதெல்லாம் வந்து சோப்பெல்லாம் வந்து ரெ டெய்லி ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை யூஸ் பண்ணுறனால என்னென்னா வா ஒரு வாரம் மேலே சோப்பு வராது. மூணு நாள் நாலு நாளைக்கு ஒருக்கா தான் சோப்பே வரும். அதனால் வந்து சோப்பு வந்து அது டெய்லியுமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கனால சோப்பு தீர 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 ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒருக்கா வந்து சோப்பு வாங்கிட்டே இருப்போம். சோப்பு வாங்கிட்டு வந்திருக்கலாம். அந்த சோப்பு இருக்குது. இருக்க இருக்கவே சோப்பு போட்டோம்னா என்ன பண்ணிக்கிறானுங்க, அந்த சோப்பை வந்து யூஸ் பண்ணி போட்டு அடுத்தது புது சோப்பை கொண்டு போட்டுறானுங்க. அது த்ரூண்டு ஆ ஆயிரும் இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணால் அதை யூஸ் பண்ண மாட்டானுங்க. அதை எடுத்து எரிஞ்சு போட்டு புது சோப்பு வந்து போட்டுறானுங்க. ஸோ சோப்பு சில பொருள்லாம் ஏன் வாங்கலைன்னா இருக்கிறதுனால தான் நான் வாங்கலை. சரி, ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.